சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஜூலை மாத பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? இந்த மாசத்துல விசேஷம், பயங்கரமான விசேஷம், ஒரே விசேஷம் தாங்க. பொதுவாக இறைவனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை, இது முக்கியமான அமாவாசைனா 3 அமாவாசை தான். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாதி அமாவாசை. மெயினா ஆடி அமாவாசைங்கிறது இறந்த முன்னோர்களுக்கு உகந்த ஒரு அமாவாசை. இதுதான் அந்த மாசத்துல வரக்கூடிய 24ஆம் தேதி, ஜூலை மாசம் 24ஆம் தேதி எல்லாருமே முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே வாழ்க்கையில வெற்றி வரும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம், வேற எந்த விசேஷம் கிடையாது. மற்றபடி பார்த்தா இந்த ஜூலை மாசம் ரொம்ப உகந்த ஒரு மாசம், எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி சொல்றாங்க. எப்படிங்க லாபகரமான ராசி? ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எதுனா அந்த கும்பராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி டேலண்டா யோசிக்கக்கூடிய குணம் கும்பராசி தான். ஒரு தன்மானத்தோட ஒரு தன்னம்பிக்கையான குணத்தோட இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், ஒரு வேலையை பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளிகள் கும்பராசி மாதிரி யாருமே இருக்க முடியாது. நல்லா திறமையான குணம், இல்ல டேலண்டான குணம் பாருங்க கும்பத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். என்ன எந்த வேலை கூட ஃபாஸ்டா போய் பார்ப்பாங்க. அதாவது அவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே. கும்பத்தை பொறுத்தவரை ஃபாஸ்டா வேலை இருக்கும். குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூலை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? தயவு செய்து இந்த ஜூலை மாசம் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல என்ன தசாபத்தின்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்குங்க. விதி ஜாதகத்துல, அதாவது இந்த மந்திரி பலன் பேசும் பொழுது நம்ம எல்லா வீடியோலும் சொல்லக்கூடிய விஷயம்தான்.
நீங்க இந்த மூன்று ராசியில மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், மூணாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தசாபுத்தி கண்டிப்பா நடக்காது. அது லக்ன அடிப்படையில நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க, நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த லக்னத்துக்கு இந்த கிரகம் யோகமா வருது, இந்த கிரகம் பலவீனமா இருக்கு, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது, எதை வச்சு சொல்லுவாங்க? ஒரு ஜாதகத்துல திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் அந்த மாத பலன் பார்க்கும்போது எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காதான். திடீர்னு ஒரு சில பேருக்கு நல்லதை கொடுக்கும், திடீர்னு லக்ன அடிப்படையில ஒரு பாவமான கிரகம் தசாபுத்தி நடந்தெல்லாம் இங்க பலவீனமா இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய பலன் ஆப்போசிட்டா இருக்கும். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு அப்படின்னு கும்பராசிக்கார சொல்றீங்க. அதனால ஒரு பொது பலனா பாருங்க. கிரகமைப்பை பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசிலேயே பாருங்க, ராகு பவன் சஞ்சாரம் செய்வார், இரண்டாம் பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார், நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல சூரியன் குரு சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்வார், ஏழாம் இடத்துல செவ்வாயும் கேதும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இதுதான் கிரகத்துடைய அமைப்புடைய கோள்களுடைய நிலவரம். நல்லா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பாத சனி உங்களுக்கு நடக்குது. இதுல என்னன்னா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. 26ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க சுக்கிர பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் எட்டாம் பாவத்துக்கு வர்றாரு. இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. மற்றபடி பார்த்தா உங்களுக்கு கிரக அமைப்பு பக்காவா இருக்கு. ஏன் எடுத்தவொடனே பக்காவா இருக்குன்னு சொல்றீங்க? இது நாள் வரைக்கும் குரு உங்களை பார்த்தும் நல்ல பலன் கொடுக்கவே இல்லையே, உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாரு. மேக்சிமம் ஜனவரி மாசத்துல இருந்து எந்த பலனையும் சரியா கொடுத்துருக்க மாட்டார். ஏன் மார்ச் மாசம் சனி பயிற்சி வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடையாது? ஏன் இந்த குரு பகவான் பயிற்சியும் வந்து குருவுடைய பார்வைப்பட்டும் சில பேருக்கு நிறைய தலையில கொடுத்துருப்பாரு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, குரு போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம், அதாவது செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போனா அந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் நீசத்துல போய் உட்கார்ந்தாரு. நிறைய பேர் கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸ் நிறைய பேர் பார்த்தாங்க. கேளுங்க, சும்மா கேட்டு பாருங்க. நீங்க கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா கோர்ட்டா கேஸா பார்த்து எனக்கு கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு தலையாட்டுவாங்க. ஆமாங்க இருக்குதுங்க, எனக்கு வழக்கு பிரச்சனை இருக்கு, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குங்க, எனக்கு எதிரி பிரச்சனை இருக்குங்க, எனக்கு வம்பு வழக்கு பிரச்சனை இருக்குங்க, எனக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குங்க, எனக்கு வேலை கிடைக்கலங்க, மார்ச் மாசம் இருந்து எனக்கு வேலை போச்சுங்க, வேலை உதவி தடையா இருக்குங்க, நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறிட்டாங்க, ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து இந்த பணத்தை திருப்பி கேட்டா பிரச்சனை வருங்க, தொழில ஒரு பயங்கரமான ஒரு இழப்பை சந்திச்சுங்க, தொழில் போய் கடனுக்கு போய் மாட்டிக்கிச்சுங்க. சும்மா கேளுங்க, இதை கேட்டா சொல்லுவாங்க. எனக்கு பொருளாதார வருமானம் ரொம்ப தடைப்பட்டுச்சுங்க, நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடை இருந்துச்சுங்க, எனக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, அரசாங்கம் மூலமா நிறைய எக்ஸாம் எழுதுறேன், அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன்னா கிடைக்கல, வேலை உத்தியோகம் ஒரு மந்தமா இருக்குங்க, காதல் திருமண வாழ்க்கை ஒரு மந்தமாக போகும். இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதாவது இந்த யார் ஜாதத்துல நான் சொன்னல லக்ன அடிப்புல யாருக்கு கிரகத்துல தசாபதி சரியில்லையோ அவங்க எல்லாம் கேட்டீங்கன்னா இந்த ஜனவரி மாசத்துல இருந்து இந்த ஜூன் மாசத்துக்குள்ள மெயின் அந்த மார்ச் மாசத்துல இருந்து இன்னும் ரொம்ப சிரமத்தை பார்த்தது யாருன்னா கண்டிப்பா கும்பந்தான். இப்ப எல்லாமே பாருங்க டோட்டலா மாறும். என்ன காரணம், செவ்வாய் நீசத்துல இருந்து வெளில வந்து உங்க ராசியை பாக்குறாரு பாருங்க, அதான் உங்களுக்கு பிளஸ்.
செவ்வாய் மட்டும் பார்க்கலன்னா நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். வேணும் இல்லை, ஏழாம் இடத்த செவ்வாய் வந்து லக்னத்துல இருக்க மாதிரி அர்த்தம் எடுத்துக்கணும். ஒரு தைரியம் வந்துடும். எது வந்தாலும் நம்மளால பேஸ் பண்ணி நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு வரும். ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை வந்தா எல்லாமே போதும்ல. உங்களுக்கு என்னால ஜெயிக்க முடியும், எனக்கு திறமை இருக்கு அப்படிங்கிற தன்னம்பிக்கை வந்துட்டாவே நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. லைஃப்ல கண்டிப்பா எதுவும் இல்லாம தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். உங்களுக்கு தோல்வியே கிடையாது. இனிமே தோல்விங்கிற பேச்சுக்கே நீங்க போகாதீங்க. கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவ்வளவு தடைகளை சந்திச்சாங்கன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பம். இப்ப எடுத்தவொடனே என்னமா சொல்லலாம், திருமணம் சார்ந்த விஷயம். மெயினா பெண்களுக்கு பாருங்க, கணவர் பிடிச்ச கணவரா வருவார் பாருங்க. பெண்களும் ஆண்களுக்கு திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. நிறைய பேர் திருமணம் பேசி ஆவணி மாசம் கன்ஃபார்ம் பண்றாங்களா மட்டும் பாருங்க. கண்டிப்பா ஆவணி மாசம் திருமணம் பண்ணக்கூடிய நேரம் வரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய இருக்கும். படிப்பு கல்வியில பெரிய பேருக்கு நிறைய பேருக்கு பாருங்க, யூனிஃபார்ம் போட்டு பார்க்குறோம். அனைவருக்குமே யூனிஃபார்ம் வேலை கிடைக்கும் பாருங்க. அது எந்த யூனிஃபார்ம்னு எடுத்துக்கோங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை மட்டும் பார்த்து எழுதுங்க. ஜூலை மாசம் கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை கிடைச்சிடும். குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்க வேலை வரலாம். ஒன்னும் கணவனுக்கு வரலாம், இல்ல மனைவிக்கு வரலாம். வாய்ப்பு நிறைய இருக்குது. அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு லெவலுக்கு, பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வந்துடும். நீங்க பயப்படாம பயணிங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு பயங்கரமான ஒரு லெவலுக்கு போயிருவீங்க. அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இப்பதான் குருவுடைய பார்வை, உண்மையான பார்வை இப்பதான் படுது. யார் ஜாதகத்துல ராகு பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா, உங்க ராசியில ராகு இருக்காரு, திருவாதிரை தான் இந்த குரு போறாரு, கண்டிப்பா பயங்கரமான ஒரு பெரிய லெவல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருவாரு. ராகு கெட்டு போயிட்டாருன்னா சுத்தர அவுட் பண்ணிடுவார் வேலையை, இருந்த வேலையும் போயிடும். அது மாதிரி தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு வரும். பொருளாதார வருமானம் பாருங்க, சூப்பரா கொடுப்பாரு. வருமான இன்கம்ல பிரம்மாண்டா கொண்டு போவாரு. மெயினா பாருங்க, இப்போ நகையோ இல்ல இடமோ பூமியோ ஏதோ ஒரு விஷயம் நீங்க வாங்க போறீங்க, அது கன்ஃபார்ம் நடக்கும். ஏதோ காசு பணத்தை அதுல போட போறீங்க. ஒண்ணு அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கலாம், இல்ல அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கலாம். அந்த வழக்கு தீர்ந்து உங்க பக்கம் ஒரு பணம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த பணம் வரக்கூடிய நேரமா இப்ப இருக்கலாம். நல்லா இருக்கு. தொழில்ல பயங்கரமான ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. இப்ப நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன் போனா கண்டிப்பா வாங்கிக்கோங்க. அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். லாப வருமானம் நல்லா இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. உடம்புல நோய் தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். எப்படி உடம்புல நோய் தாக்கம் கூறும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சினா வெற்றியா வரும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் சாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மெயினா போலீஸ் வேலை, கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing, மருத்துவத்துறை, டெய்லர் வேலை, நெருப்பு சம்பந்த வேலை, இரும்பு சம்பந்த வேலை, இது எல்லாமே பாருங்க பட்டே கலப்புவாங்க. வெளிநாட்டை வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டே வேற கம்பெனி மாறலாங்க. ப்ரொமோஷன் வெயிட் பண்ணா அவங்க எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் இப்பதான் கிடைக்கும். இப்ப ராகு நல்லா இருந்தா ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்ப வேலை உத்தியோகத்துல இப்ப பாருங்க, நல்லாமே நல்லா மாற்றம் இருக்கு. கடனை கொஞ்சம் ஆச்சும் அடைப்பீங்க. நீ எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். லோன் சார்ந்த விஷயம் சாங்ஷன் ஆகி உங்க பக்கம் அது அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்குது. இதுல எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். நிறைய பேர் லாட்ரி வாங்க எடுங்க.
கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும். ஏன் என்ன காரணம்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் அடுத்து போயிடுவாரு. அது இல்லாம உங்களுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் இருந்து 11ஆம் இடத்தை பாருங்க, குருவும் சூரியனும் சேர்ந்து பாக்குது. கண்டிப்பாக வெளிநாடு வெளியே உள்ளவங்க லாட்ரி எடுத்தா கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் தான். பயங்கரமான தைரியம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எது வந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும், உங்களால ஜெயிக்க முடியும். இந்த நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, கண்டிப்பா உங்க வெற்றி வரும். இனிமேல் இருந்தது வேற, இனிமேல் இருக்கக்கூடிய விஷயம் வேற. 6 மாசமா ரொம்ப கஷ்டம், கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, மருத்துவ செலவு பண்ணி ரொம்ப நொந்து போயிட்டீங்க. ஆனா இப்ப நல்ல நேரம் வருது. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, திருமணத்தை பேசுறது, படிப்புகள் ஒரு அனுகூலம் வருது, அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கிறது, அரசியல் நிறைய பேர் சாதிக்கிறது, எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த அவிட்டத்தில் பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சதயனத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய பிரம்மாண்டம் எல்லாமே சூப்பரா இருக்கு. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகுது. கலை, கற்பனை, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், வீட்டு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், கணவனை ஒற்றுமை, திருமணத்தில் உள்ள தடை தாங்கிறது. அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் கிடையாது, எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. அடுத்து அதாவது திருவாதிரை நட்சத்திரத்துக்கு, அதாவது சாரி இந்த சதய நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம் இருக்கும், ஒரு அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும். ஆனா குரு பெயர்ச்சியை உங்க ராசியை பார்த்து நான் நிம்மதி இல்லை, ஒரு குழப்பத்துல இருக்கீங்க, ஒரு மனக்குழப்பம், நிறைய வழக்கு பிரச்சனை, தடை பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை எல்லாமே நீங்க பார்த்தது, வேலையை விட்டுட்டீங்க நிறைய பேர், நிறைய கடன், பகை, எதிரி எல்லாமே பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. நிம்மதியான தருணத்தை பார்ப்பீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், ஆசிரியர் வேலை, நகை வச்சிருக்கவங்க, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதை வருது பார்த்துக்குங்க இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அப்ப லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. வரக்கூடிய ஜூலை மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.